தம்பிக்கு கல்யாணம்னு சொல்லி லாஸ்ட்டு வீடியோவில் போட்டிருந்தேன். நலுங்கு வைக்கிறதுக்காக என்னோடய பொண்ணு, பையன், எங்கள் தங்கச்சி பொண்ணு, அம்மா, பெரியம்மா, சித்தி எல்லோரும் கூட்டிகிட்டு வராங்க. அந்த மொதல் வந்து மெரூன் கலர் சேரீ எங்கள் சித்தி, ரெண்டாவது அம்மா, பச்சை கலர் சேரீ பெரியம்மா, மூணு பேரும் அக்கா தங்கச்சிங்க. சித்தி பையன் கல்யாணம் சவுந்தரராஜன் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இது வந்து பெரியம்மா பையன். இந்த அந்த ரோஸ் கலர் சேரீ வந்து எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு நானும் எங்கள் தங்கச்சியும் மட்டும், பெரியம்மாவுக்கு ரெண்டு பசங்க. ஃபஸ்ட்டு நலுங்கு வந்து வச்சாச்சு, நான் தான் வச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு அம்மாங்கெல்லாம் வச்சு முடிச்சதையும் நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து எங்கள் இதில் வந்து எல்லாம் சுற்றி நலுங்கு வச்சுட்டு என் காலில் விழுந்து விழுவ சொன்னதையும் அவனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. மொதல் தடவை அக்கா காலில் விழுவுன்னு சொன்னதையும். இது வந்து ரெண்டாவது நலுங்கு அடுத்த நாள் வச்சோம். இது வந்து நாங்கள் வைக்கிறது, அது வந்து அம்மா வைக்கிற நலுங்கு, இது வந்து நாங்கள் வைக்கிறது. அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும் சேர்ந்து வச்சோம். அதுக்கப்புறம் இந்த புளியாக்கா சுற்றுறதுன்னு சொல்லி எங்கள் ஊர் சைடு பண்ணுவாங்க. நலுங்கு வச்சு அத்தை, எங்கள் ரெண்டு அத்தைங்க, மூணு பேர் அக்கா தங்கச்சிங்க சேர்ந்து இந்த சாங்கியம் பண்ணுவோம். இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புளியாக்கா சுற்றுறதுன்னு புளி புளியங்குச்சி எடுத்து அதை வந்து தாண்டி தாண்டி வர மாதிரி பண்ணுவாங்க. என்னென்னமோ அந்த சாங்கியெல்லாம் பண்ணி தம்பிக்கு வந்து தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நாம் வந்து புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும். அத்தை, மாமா, நாங்கள் அக்கா தங்கச்சிங்க இவங்கெல்லாம் எடுத்து தரணும். அது கை கோர்த்து வைக்க சொன்னதுக்கு அப்படி தப்பு தப்பாக வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம். தண்ணியெல்லாம் ஊற்றி தேய்ச்சே விட்டுட்டோம் அங்கேயே நலுங்கு வைக்கிறப்பயே. கல்யாணத்தில் வந்து தண்ணி சேரல, அதில் தான் மூணு நாளாக விசேஷ வீட்டில் அது இதுன்னு சாப்பிட்டதில் சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. அப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு வீட்டில் உள்ளார வந்து அனுப்பிச்சி வச்சு திரும்ப ஒருக்கா குளிச்சுட்டு திரும்ப ஒருக்கா நலுங்கு வச்சாங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவே அதுதான் நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் தான். உங்கள் ஊர் சைடெலாம் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இதுதான் புளியாக்கா சுற்றுறதுங்கிறது. அந்த புளியங்குச்சி மடக்கி அதை வந்து தாண்டி தாண்டி வரணும். அதுக்கப்புறம் நைட்டு வந்து சீர்கூடை அக்கா தங்கச்சிங்க தான் எடுக்கணும். நானும் என்னோடய தங்கச்சியும் சீர்கூடை எடுத்துகிட்டு வரோம். கல்யாணம் ஆகிறது ரிசப்ஷன் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோ இன்னும் ரெடி ஆகலை, நான் அடுத்த வீடியோவில்.